அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் அய்யனார் துணை இப்போ தான் லான்ச் ஆச்சு. செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிற நியூஸாக இருக்கு இல்லையா? அவ்வளோ நல்லா இருக்குது. டிஆர்பியும் சூப்பராக வாங்குறாங்க. நாலு பசங்க செம்மையாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சூப்பராக பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். ஆனால் சோழனும் நிலாவும் வந்து கல்யாணம் பண்ண சீன்லாம் வந்து செம்மையாக இருந்தது இல்லையா? இப்போ அவங்க வந்து டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க. எட்டரைக்கு போகிறாங்க. எட்டரைக்கு போனால் நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க. டிஆர்பி செம்மையாக வாங்குவாங்க அப்படிங்கிறது தான். இந்த இந்த சீரியலை வந்து எனக்கு தெரிஞ்சு சரவண மீனாட்சி ஃபஸ்ட்டு பாண்டியன் ஸ்டோர் இந்த மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. நல்லாயிருக்கும் அப்படிங்கிற காமெடியாக இருக்குல்ல. நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நாலு பிரதர்ஸ் வந்து நல்லா காமெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அப்பா அப்பா கேரக்டர் இருக்கார் இல்லையா, அவர் செம்மையாக வந்து காமெடி பண்ணுறாரு. அதனால் வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக போகுது அப்படிங்கிறது தான். நிலாவை வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறத தாண்டி இப்போதைக்கு நல்லா ஜாலியாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். இப்போ வீட்டில் நிலா வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நிலாவை வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க அப்படிங்கிறது ஒன்று. அவங்க வந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ரிசப்ஷன்லாம் நட ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. பிரியாணி ஒரு பக்கம் ரெடி ஆகுது, புது ட்ரெஸ் ஒரு பக்கம் எடுத்திருக்காங்க, வீட்டு டெக்கரேஷன் எல்லாமே நடக்குது. அது நிலா வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு தெரில. ரிசப்ஷன் நடந்துரும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ரிசப்ஷன் நடந்தால் தான் வந்து இந்த நிலா வந்து எங்கேயும் போக மாட்டாங்க அப்படிங்கிறது. இப்போ சோழனுக்கே தெரியாமல் இவங்க வந்து ரிசப்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வந்து இங்கே நிலாவும் சோழனும் வந்தோடனே என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல எனக்கு. சோழனே எனக்கு தெரியாது, என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, நாங்கள் என்ன பிரச்சனையில் அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க சொல்லுவாரா அப்படின்னா ஒரு மனசுக்குள்ள நினைப்பாரு, ஐயோ நம்ம நினச்சதெல்லாம் செம்மையாக பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. அங்கே பயங்கரமாக அப்பா கொடுத்த ஐடியா செம்மையாக இருந்தது இந்த ஐடியா. அதுக்கப்புறமா வந்து ரிசப்ஷன் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கூப்பிட்டு வச்சுருப்பாங்க. அப்போ நிலாவால் ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாம் வீட்டு ஊர் ஆளுகள்லாம் இருப்பாங்க இல்லையா? அப்போ வந்து ஓடி போயிட்டாங்க ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னதில் அப்போ நிலா வந்து ரிசப்ஷன் மேடையில் கண்டிப்பாக நிற்பாங்க அப்படின்றதான் எனக்கு தோணுது. நல்லாயிருக்கும். ஆனால் எட்டரை மணிக்கு சேஞ்ச் பண்ணதுனால இதை விட செம்மையாக பயங்கரமாக பரபரப்பாக ஃபாஸ்ட்டாக கொண்டு போவாங்க அப்படிங்கிறதான். திருவிழா, அதாவது திருவிழா அப்படின்னா அடுத்து என்ன நிலா என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி ஹாஸ்டலில் போய் என்னை விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நிலா ஃபேமிலியில் எல்லாருமே வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. சோழன்ட்ட வந்து பயங்கரமாக அடிக்கடி நீ ஃபைட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சும்மாலாம் விட மாட்டாங்க நிலாவோட ஃபேமிலியில். அதெல்லாம் எப்படி சமாளிக்க, நம்ம பையன் அதெல்லாம் சீக்கிரமாக சமாளிச்சிருவா சார் அப்படிங்கிற மாதிரி சோழன் எல்லாம் அதெல்லாம் சமாளிச்சிருவார். ஆனால் சேரனோட கேரக்டர், சேரனோட எல் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஒரு அண்ணாவா, ஒரு அப்பாவித்தனமாக, வீட்டுக்கு பொறுப்பான அண்ணனா அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து அவர் வந்து பண்ணியிருப்பார். எனக்கு சோழன், பாண்டியன் எல்லாருமே பிடிச்சிருக்கு. ஆனால் நான் போடுற எப்போயுமே நான் சொல்கிறது சேரனோட அதாவது கேரக்டர் அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக வந்து செதுக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்குமே வந்து நம்ம பிரியா தம்பி மேடம் தான் வந்து எழுதுகிற கதாசிரியர் போல். ஆனால் செம்மையாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். பாண்டியன், அதுக்கப்புறமா பல்லவன், இவங்களும் செம்மையாக ஸ்கோர் பண்ணுறாங்க. எனக்கு பிடிச்சது அதிகமாக வந்து சேரன் பேச மாட்டுறாரு, ஆனால் சூப்பராக இருக்குது அவரோட ஆக்டிவிட்டி, நடக்கிறது, போகிறது, வர்றது, பேசுகிறது, பொண்ணுங்களை பார்த்தா பே எப்படி வெக்கப்பட்டு பேசுகிறது எல்லாமே ஆப்டாக இருக்குங்க. அப்படியே செம்மையாக வந்து பண்ணிகிட்ருக்காரு. அதில் வந்து நம்ம சோழன் தனி ரகம் அப்படின்னு தான் சொல்லணும். தனி ரகம், நான் யார் அப்படிங்கிறத நான் எனக்கு தேவையானது கிடைக்கணும் அப்படிங்கிற ஆள் போல். அது நிலா வந்து இப்போ ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நிலா சொல்கிறாங்க பார்த்தீங்களா, உங்கள் அப்பா நல்லவராக இருக்கார், நீங்கள் ஏன் அவங்க வீட்டில் ஃபேமிலியெல்லாம் பேச மாட்டேறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, எங்கள் அம்மா இல்லாத வீடு, பொண்ணுங்களை இல்லாத வீடுன்றதுனால எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்காது அப்படின்னு சொல்லி வந்து சோழன் சொல்கிறாரு. ஏங்க உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணன் நல்லவராக இருக்கார், உங்கள் அப்பா நல்லவராக இருக்கார், எல்லாருமே நல்லவங்களாக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. ஆமாங்க, நல்லவங்களாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இழுத்துட்டு அவர் வந்து ஒரு சோகமாக வந்து சொல்கிறாரு. நிலா வந்து இந்த மாதிரி மைண்ட் செட்டில் யோசிக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கிறதுக்கு இருந்தால் நல்லா அவங்க நல்லா பேசுகிறத பார்த்து இங்கேயே இருப்பாங்க அப்படிங்கிறத இருந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. சோழன்லாம் வந்து வாங்க உங்களை போய் ஹாஸ்டலில் விடுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு துளி அளவு கூட சான்ஸ் கிடையாது. அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறதுல நமக்கு இதுலேருந்து தெரிஞ்சு போச்சு. ஆனால் நம்ம வாங்கி வடையை சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்தையுமே ரசிக்கிற சோழன் நிலாவை எப்படி வந்து அனுப்புவார்? ஹாஸ்டலில் போய் விடுவார். ஹாஸ்டல் கிடைக்கலங்க, நானும் தேடி தேடி அலையிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டிலேயே அய்யனார் துணை வீட்டிலேயே வந்து ஸ்டே பண்ண வைக்கிறது தான் பார்ப்பார் சோழன். அதுக்கப்புறமா வந்து வீட்டை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து ரிசப்ஷன் ஏற்பாடு முடிஞ்சதுக்கப்புறமா வந்து இங்கே நிலா இருக்கும்போது பார்த்துட்டு அவங்க பயங்கரமாக ஹாப்பியாயிருவாங்க. அதாவது அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து எல்லாருமே வந்து சொன்னீங்க இல்லையா, ஓடி போயிடுச்சு ஓடி போயிடுச்சு அப்படின்னு, என் மருமக திரும்ப வந்துட்டா இங்கே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த இடத்துல எமோஷ்னலாக கனெக்ட் ஆவாங்க நிலா அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எமோஷ்னலாக கனெக்ட் ஆனால் தான் அவங்க இங்கே வந்து இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க மாட்டாங்க. நமக்கு என்ன இந்த ஃபேமிலி பற்றி நம்ம எதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக எமோஷ்னலாக வந்து நம்ம சேரனும் அப்பாவும் வந்து நிலாவை வந்து லாக் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அவங்க வந்து இந் வேணும்னே பண்ண மாட்டாங்க, அது ஃப்ளோரில் வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட பல்லவன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அண்ணி அண்ணி நீங்கள் போனதுக்கப்புறமா வந்து எல்லாருமே எங்களை வந்து கேட்டாங்க அண்ணி, உங்க என்ன ஓடி போயிடுச்சாம்ல, கல்யாண பொண்ணு ஓடி போயிடுச்சாம்ல அப்படின்னே கேட்டாங்க, நீங்கள் வந்துட்டீங்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லும்போது அது அந்த பையனோடையும் அவங்க வந்து கனெக்ட் ஆகுறாங்க. நிலா அதாவது பல்லவனோடையும் கனெக்ட் ஆகுறாங்க. அந்த டைமில் வந்து சரி நம்ம இங்கே இருக்கலாம், பாவம் கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருக்குது, நம்ம இருந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. அப்படி தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி கொண்டு வந்தால் தான் இந்த அய்யனார் துணை வந்து செம்மையாக போகும் அப்படிங்கிறதுல இவங்க வந்து மனசு மாதிரி ஹாஸ்டலுக்கு போகலாம், இல்லாட்டி வெளியில் எங்கேயாவது ஆஃபீஸில் இப்போ தங்கலாம், எங்கேயாவது வேலைக்கு போகலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அப்பப்போ வந்து சோழனுக்கு சாதகமாக வந்து நிலாவோட அண்ணனோ இல்லை அந்த கல்யாணம் பண்ணிக்க நினச்சார் இல்லையா அந்த மாப்பிள்ளை, அவர் எல்லாருமே வந்து சோழனுக்கு சாதகமாகவே வந்து அவங்க வந்து இது பண்ண போகிறாங்க அப்படின்றது தான். ஏதாவது ஒரு ஃபைட்டை போட்டுட்டு அப்போ நிலா வந்து சோழனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஏன் அப்படின்னா நானாக தான் இவரோட வந்தேன் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க அடிக்கடி அந்த இடத்துல நிறைய இடத்துல பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர் ஒன்றும் என்னை இழுத்துட்டு வரல, நான் தான் அவரை கூட்டிகிட்டு வந்தேன், என்னை எனக்கு என்னை வந்து காப்பாற்றுங்க, எனக்கு வந்து இங்கே இந்த கல்யாணம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி நான் தான் வந்து சொல்லியிருந்தேன், அவர் ஒன்றும் என்னை வந்து கடத்திட்டு வரல, நீங்கள் என்ன எப்போ பார்த்தாலும் அவரை கடத்திட்டு வந்துட்டீங்க கடத்திட்டு வந்துட்டீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க அடிக்கடி அந்த இடத்த பதிவு பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லையா. அதனால் வந்து எப்போ வந்து சண்டை போட்டாலுமே நிலாவோட அண்ணனாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சண்டை போட்டாலுமே அவரோட அவர் ஒன்றும் என்னை இழுத்துட்டு ஓடலை, நான் தான் அவர் கூட ஓடினேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க நிலா ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஆஃப் ஆகி தான் ஆவாங்க, அமைதியாக போயிடுவாங்க, அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு வருவாங்க. அதனால் வந்து இந்த இடத்துல வந்து சோழனுக்கு சாதகமாக நிலா இருக்கிறதுனால அவர் பயங்கர ஜாலியாக இருக்கார் அப்படிங்கிறதான். இன்னும் அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணுறாங்க. இப்போ இருக்கிற போயிட்டுருக்கிற கரண்ட் ட்ராக்கு அதை தூக்கி எட்டரை மணிக்கு போட்டாங்க பாருங்கள். வாங்க அங்கே வாங்க, ஒரு மணி நேரம் கழிச்சு ஒன்றரை மணி நேரம் கழித்து வந்து பாருங்கள், நாங்கள் அங்கே வந்து உங்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எட்டரை மணிக்கு போட்டால் நிறைய ஸ்கோர் பண்ணுவாங்க, நம்பர் ஒன் இடத்துக்கு போகிறது கூட சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா அய்யனார் துணை ட்ராக் அந்த மாதிரி போயிட்டுருக்கு, கொஞ்சம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. நம்ம சிறகடிக்க ஆசை மாதிரி அடுத்தடுத்து அடுத்த என்ன அடுத்த என்ன அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டுருக்காங்க இல்லையா. அதனால் வந்து அய்யனார் துணை ரொம்ப நல்லா போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப போனால் சூப்பராக தான் இருக்கும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் சின்ன பசங்க யங்ஸ்டராக நடிக்கிறதுனால அவங்களுக்கு லைஃப் கிடைக்கும் இல்லையா. நல்ல பசங்களாக ஃபஸ்ட் டைம் நம்ம இப்போ கனகாலம் காலங்களில் ஒரு ரெண்டு மூணு ஃபேஸ் பார்த்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இந்த பாண்டியன் பல்லவன்லாம் நம்ம பார்த்ததே இல்லை.
அந்த பசங்களுக்கெல்லாம் இதுலேருந்து நல்லா ஸ்கோப் ஸ்கோப் இருக்குது நடிக்கிறதுக்கு அப்படிங்கிறதான். நல்லா நடிக்க வைப்பாங்க, நல்லா வந்து செம்மையாக வந்து பேர் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பத்து பத்து மணிக்கு போட்டால் கூட அய்யனார் துணை பார்க்குறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான். யங்ஸ்டர் இதில் பிக்கப் பண்ணிட்டாங்க அப்படின்னா பயங்கரமாக பீக்கில் போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா எல்லா ஆடியன்ஸுமே எட்டரை மணிக்கு கவர் பண்ணுறதுனா கவர் பண்ணலான்னு நம்ம முடிவு பண்ணி எட்டரை மணிக்கு தூக்கி போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. ஆனால் பாக்கியலட்சுமியை முடிங்க முதல்ல அப்படிங்கிறது தான். எட்டு ஏழு மணிக்கு தூக்கி போட்டு விட்ருக்காங்க. முடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்மளோட கருத்து. எப்போ முடிப்பாங்களோ தெரியல. அது முடிவுக்கு வருதா வருதுதே போல். கொஞ்சம் கொஞ்சமாக அதோட காலாவதி ஆகிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதனால் வந்து சீக்கிரமாக முடிச்சிருவாங்க. அதுக்கடுத்து புது சீரியல் ஏதாவது வந்து லான்ச் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போதைக்கு அய்யனார் துணை சூப்பராக போயிட்டுருக்கு. எட்டரை மணிக்கு வராங்க, கண்டிப்பாக பார்க்குறோம், டிஆர்பி ஏற்றுறோம் அப்படிங்கிறத என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?